கொஞ்சம் அப்படி மலை ஏறலாமா? மலை அப்படின்னாலே ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமலை திருப்பதி. அந்த அந்த இடத்துக்குனே ஒரு தனி ஒரு கூட்டம் உண்டு இல்லையா? முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஒரு கோவிலில் கூட்டம் உண்டுன்னா திருமலை திருப்பதி தான். அந்த ஏழு மலை ஏறுறதே பாக்கியம்னு தபஸ் பண்றவா எத்தனை பேர் இருக்கா. கலியுக வரதன் குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்றாய் கேசவா, கலிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா ஏதும் தந்திட. ரொம்ப அழகா சொல்றார் இல்லையா? அவ்வளவு அழகா எனக்கு என்ன வேணுமோ எல்லாம் தரத்துக்கு ஏதும் தர நிற்கும் கருணை கடல் அன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, குறை ஒன்றும் இல்லை. நிறைய மூர்த்திகள் நம்ம பார்க்குறோம். எல்லா மூர்த்திகள்லையும் தாயார் வந்து தனியாக ஒரு சந்நிதியில் இருப்பாள். இப்போ ஸ்ரீரங்கம் போகிறோம் வச்சுக்கோங்களேன், ஸ்ரீரங்கநாதர் ஒரு சந்நிதியில் இருப்பாள், ஸ்ரீரங்கநாயகி இன்னொரு சந்நிதியில் இருப்பாள். காஞ்சிபுரம் போனோம்னா வரதராஜன் ஒரு சந்நிதியில் இருப்பாள், பெருந்தேவி தாயார் இன்னொரு சந்நிதியில் கொஞ்சம் தள்ளியாவது இருப்பாள். சரியா? திருப்பதியில் பார்த்தோம்னா மேலே ஸ்ரீனிவாசர், கீழே பத்மாவதின்னு சொல்கிறோம். திருச்சானூரில் பத்மாவதி தாயாருடைய சந்நிதி. ஆனால் திருப்பதி பெருமாளுக்கு ஒரு விசேஷம் உண்டு. அவருடைய மார்பில் வலது பக்கத்தில் மூர்த்தியிலேயே தாயார் உண்டு. நீங்கள் ரொம்ப திருப்பதியில் யாராவது தெரிஞ்சவாள்லாம் இருந்தால் வச்சுக்கோங்களேன், ஒரு சந்தனம் கொடுப்பா. அந்த சந்தனத்தை பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள அப்படியே தாயாரோட ரூபம் இருக்கும். பகவானுடைய திருமார்பில் அந்த சந்தனம் வைப்பார்கள் நித்தியம். அது கிடைக்கிறது பரமபாக்கியம். இன்றைக்கி திருப்பதி பெருமாள் நீங்கள் போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பகவானுடைய வலது பக்கத்தில் வட்டமாக ஒரு மாலை போட்டிருப்பா. சுவாமியுடைய ஃபோட்டோ பாருங்க, இந்த இடத்துல வட்டமாக ஒரு மாலை போட்டிருப்பா. ஏன்னா அந்த இடத்துல தாயார் இருக்கா. பகவானுடைய திருமார்பிலேயே தாயார். அதனால அலர்மேல் மங்கா அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே அப்படின்னு ஆழ்வார் கொண்டாடுறார். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா. ஒரு க்ஷண நேரம் கூட உன் மார்பை விட்டு விலக மாட்டேன்னு தாயார் இங்கே உட்காந்துன்னு இருக்காளாம். அதனால்தான் ஸ்ரீனிவாசன்னு பேர். நிவாசம் அப்படின்னா இருப்பிடம், வாசஸ்தலம் சொல்கிறோம் இல்லையா, நிவாசம். சில பேர் வீடெல்லாம் பேர் வைப்பா தெரியுமா, நிவாஸ் அப்படின்னு. நிவாசம்னா இருப்பிடம்.
ஸ்ரீ அப்படின்னா தாயார், ஸ்ரீயினுடைய நிவாசம், ஸ்ரீதேவியினுடைய இருப்பிடமாக இருப்பதனாலே அவருக்கு ஸ்ரீனிவாசன் ஒரு திருநாமம். தாயாருடைய இருப்பிடம், தாயாருக்கு அட்ரஸ் யாருன்னா இந்த ஸ்ரீனிவாசன். இந்த ஸ்ரீனிவாசனுக்கு அட்ரஸ் யாருன்னா தாயார். அந்த ஸ்ரீ இருக்கிறதுனால தான் இவருக்கு ஸ்ரீனிவாசன் பேர், வெறும் நிவாசன் தான். அந்த ஸ்ரீனிவாசன் அவ்வளவு சிரேஷ்டம். ஊனேறு செல்வத்து உடல் பிறவி யான் வேண்டேன், ஆனேறு ஏழ்வென்றான் அடிமை திறமல்லால், கூனேறு சங்கம் இடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனே. குலசேகர ஆழ்வார் சொல்றார், இந்த திருமலையில கோனேரின்னு சொல்லுவாங்க, சுவாமி புஷ்கரணி சொல்றோம் இல்லையா, கோவில் பக்கத்துல இருக்கு பாருங்க. அது தமிழ்ல சொன்னா கோனேரி. அதாவது அந்த புஷ்கரணியில குளிச்சு யார் ஸ்ரீனிவாசனை சேவிக்கிறார்களோ அவர்கள் உலகத்திற்கே சுவாமியா ஆளக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைச்சிடுமா. தமிழ்ல அப்படியே கோன் ஏரி, கோனேரின்னு பேர். அந்த திருமலையில ஏதானும் ஒன்னா இருந்தா போது, எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்கா திருமலை ஏறி ஸ்ரீனிவாசனை பார்த்தா தான் பிரயோஜனம். திருமலையை பார்த்தாலே பிரயோஜனம், திருமலையை பார்த்து கை கூப்பினாலே பிரயோஜனம், திருமலை ஏறினாலே பிரயோஜனம். மேலே போய் ஸ்ரீனிவாசனை பார்க்கலன்னா தப்பே கிடையாது. ஏன்னா மலை ஏறியாச்சுனாலே மலையப்பரே வந்து உங்களை பார்த்துருவார். அந்த கூட்டத்தில் ஏதான ஒரு வேஷத்தில் நித்தியம் யாராருக்கோ பகவான் காட்சி கொடுத்துட்டு தான் இருக்கான். அதனால தான் அர்த்தராத்திரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கோவிந்தா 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 கோவிந்த நாம வேற எங்கே எதிரொலிக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். எப்போ பாருங்க கோவிந்த நாமம் எதிரொலிச்சுட்டே இருக்கும். அத்தனை ஜனங்கள் வருவா, மொட்டை அடிச்சுப்பா, அத்தனை ஜனங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு எல்லாம் பண்ணுவான். கருணாமூர்த்தி.